வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில ஜூன் ஒன்றாம் தேதியோட வாக்குப்பதிவு நிறைவு பெற்று நான்காம் தேதி முடிவு எதிர்பார்க்க கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனியார் செய்தி நிறுவனத்திற்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார் சமீபத்தில். அந்த பேட்டியில பாஜகவினுடைய வளர்ச்சி, குறிப்பாக தமிழகத்தில் பாஜக எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்பது உட்பட பல்வேறு விஷயங்களை அவர் பேசியிருக்கிறார். இதுல குறிப்பாக அதிமுகவின் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறித்து அவர் சொன்ன கருத்துக்கள் சமீபத்துல ஒரு தமிழகத்தின் அரசியல் வட்டாரங்கள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஜெயலலிதா அவர்கள் ஒரு சிறந்த தலைவர் என்று சொன்னதோடு மட்டுமில்லாமல் அவர் ஒரு இந்துத்துவா தலைவர், அதிமுக அவரை விட்டு விலகிவிட்டது அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய கருத்தை அந்த பேட்டியில பதிவு செய்திருக்கிறார். இது உண்மைதானா? உண்மையிலேயே ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா தலைவரா என்பது குறித்து திடீரென்று இந்த மாதிரி புகழ்வதற்கான காரணம் என்ன என்பது உட்பட பல்வேறு விஷயங்கள் இன்றைய நிகழ்ச்சியில் நாம பேசவிருக்கிறோம். சிறப்பு விருந்தினராக நம்மோடு நிலையத்தில் இணைந்திருக்கின்றனர் அதிமுகவை சேர்ந்த திரு காசு ஜனார்த்தனம் அவர்கள். அவரை வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேஷ் அவர்கள், அவரை வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஜனார்த்தனம் சார், உங்ககிட்ட தான் நம்ம இன்னைக்கு துவங்க போறோம். நீங்க ஒரு முதுபெரும் அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுகவுல இருந்து வரீங்க. எம்ஜிஆரோட மிக ரொம்ப நெருக்கமான பழக்கம், ஜெயலலிதா அம்மையாரோட பரிச்சயம்னு சொல்லும்போது ஜெயலலிதா அவர்கள் எப்போதுமே தான் ஒரு பிராமண குடும்பத்துல, ஐயங்கார் குடும்பத்துல பிறந்த ஒரு பெண்மணி என்பதை வெட்ட வெளிச்சமாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்து கோயில்களுக்கு போவதும் அதெல்லாம் அவர் வந்து ஒரு போயிருக்கிறார் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இந்த அவர் ஒரு இந்துத்துவா தலைவர் அப்படின்னு அண்ணாமலை அவர் சொல்லியிருக்கிறது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அண்ணாமலை அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை குறித்து சமீபத்தில் தெரிவிக்கிற கருத்துக்கள் எல்லாம் ஏற்கத்தக்க கருத்தல்ல. எங்களது இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை பொறுத்த அளவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய இதயங்களிலே குடியிருக்கக்கூடிய ஒரு தலைவர். அவர் வந்து அவர் அவர் கடவுள் வழிபாடு என்பது அவருக்கு இயற்கையாக இருக்கக்கூடியது. அதுக்காக இந்துத்துவாவுக்கெல்லாம் அவர் தலைமை வகிப்பார் என்பதெல்லாம் ஏற்க முடியாது. எல்லா சமூகத்தில் எல்லா சமூகத்தில் இருக்கிற எல்லா ஜாதி, எல்லா மதம், எல்லா மொழி அதனுடைய ஆன்மீக சிந்தனையை இவர் பரிசீலித்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அது கிறிஸ்துவமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, ஜைன மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தினுடைய கொள்கைகள் அந்த அந்த அதனுடைய சித்தாந்தத்தை அவர் உளவுபூர்வமாக அறிந்து அவற்றை ஏற்றுக்கொண்ட ஒரு அற்புத தலைவர் தான் புரட்சி தலைவி. அது சந்தேகமே கிடையாது. அவரை போய் ஒரு ஒரு பக்கமாக சாய்ப்பது, ஒரு பக்கமாக போய் கொண்டு போய் நிறுத்துவது நடவாத காரியம். இந்த நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது, இது சந்தேகமே கிடையாது. எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் நான் வந்து அந்த கட்சியில் ஐம்பத்தோரு ஆண்டு காலமாக இருக்கிற ஒரு அடிமட்ட தொண்டன், கொடி கட்டுகிற தொண்டன், கொள்கை பேசுகிற தொண்டன். என்னாலே அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு நான் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியை நேசிக்கக்கூடிய தொண்டன். என்னை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்கள் இந்த கட்சியிலே இருக்கிறோம். அதற்கு உதாரணமாக மதுரையில் நடந்த அந்த மாநாடு எங்களுக்கு அவ்வளோ பெரிய சிறப்பை தந்தது. அந்த மாநாட்டில் புரட்சி தலைவி புரட்சி தலைவி அம்மாவுடைய பெயரை உச்சரிக்கிற போது அங்கே இருந்த பதினைந்து முதல் இருபது லட்சம் பேர் அதுக்கு ஆரவாரமாக அதற்கு ஆதரவு அளித்த அந்த செய்தி இன்றைக்கு உலக நாடு முழுவதும் தெரியும்.
ஆக இந்த இந்த இந்துத்துவா தலைவர் என்பதை அதிமுக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது உங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு இல்லையா? வெங்கடேஷ், இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க வெங்கடேஷ்?
முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, இது வந்து அண்ணாமலைஜி வந்து ஜெயலலிதா அம்மையார் புகழ் பாடுன்றதுக்காக இந்த கண்டென்ட்டை சொல்லலை. இங்க பாஜக ஒரு வளர்ச்சி அடைஞ்சு வச்சு நாங்க சொல்றோம், நல்லா சொல்றாங்க. எப்படி வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. எப்படி வளர்ச்சி அடைஞ்சு நீங்க சொல்றீங்கன்றப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு அப்ப மோடி அவர்களை ஆட்சி பெறதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையார் இறக்குறாங்க. அப்போ ஒரு வெற்றிடம் வருது இங்க. அந்த இந்துத்துவ வெற்றிடத்தை வந்து ஜெயலலிதா அம்மார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஒரு இந்து இந்துத்துவாவை ஃபாலோ பண்றவங்க ஏடிஎம்கேக்கு தான் ஓட்டளிக்கிற மாதிரி ஒரு பேங்க் வச்சிருந்தாங்க. அந்த பேங்க் வந்து இப்ப இருக்க ஆட்சியாளர்கள் தவறி விட்டாங்கன்றதுக்கான விளக்கத்தை தான் அவர் முன்வைக்கிறார்.
இல்ல, அந்த வெற்றிடம் தான் இந்துத்துவா வெற்றிடம்னு நம்ம எப்படி அதை காயின் பண்ண முடியும்?
ஆமா, பெரும்பான்மை நாடு இந்து நாடு தானங்க. இந்தியாவில பெரும்பான்மை இந்துக்கள் தானங்க இருக்காங்க. எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறாங்க. அதற்காக சில உதாரணங்களை முன் வச்சிருக்காரு, அதையும் நீங்க பண்ணணும். எந்த ஒரு திராவிட கட்சியில் வழி வந்தவங்க யாருமே நேரடியா சாமி கும்பிட்றதை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. யாருமே நேரடியா போய் நான் சாமி கும்பிட்றேன்னு சொன்னதில்லை. முதல் முதல் வந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும்னா வேற எங்க கட்ட போறாங்கன்றது பொது வழியில மிகப்பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறப்போ அவங்க பொது வழியில இந்தியாவே எதுக்குறப்போ அறிவிச்ச ஒரு தலைவி தான் ஜெயலலிதா அம்மையார், மாற்றல. அப்புறம் வந்து ஆடு மாடுகள்லாம் பலியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு பசுவதை தடை சட்டம்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க, மிருகங்களை பலியிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் வாபஸ் பெற்றாங்க. அது மதமாற்ற சட்டத்தை முதல் முதல் அமுல்படுத்தினதும் ஒரு தைரியமான ஒரு போக்கு தான். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, கோவில்கள் அதிகமாக கோவில்களுக்கு செல்வதும், கோவில்களுக்கு சென்று யானைகளை வந்து பரிசளிப்பதும், கோயில்களை புனரமைப்பிற்கான அதிகமான இது செய்யறதும்.
ஆமா ஆமா,
இப்ப அண்ணன் சொல்றதுக்கு ஒரு பதில் இருக்கு என்கிட்ட. ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சரா இருக்கிறப்ப, ஜெயலலிதா அம்மையார் உடம்பு சரியாம இருக்கப்ப இங்க இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தில் ஊறி கடவுள் மறுப்பு கொள்கையில் உண்ட பல தலைவர்கள் என்னென்ன நேர்த்திக்கடன் செஞ்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல அதுல அவர்கள் வந்து இந்த மதத்துல ரொம்ப நம்பிக்கையா இருந்தாங்க. நீங்க சொன்னதை போல அயோத்தி கோயில் கட்டுவதற்கு ஆதரவு தெரிவிச்சாங்க, அதற்கு ஒரு செங்கலையும் கொடுத்தாங்க, கோவில்களுக்கு யானையை பரிசாக கொடுத்திருக்கிறார்கள், பல்வேறு யாகங்களை, அதெல்லாமே ஓகே.
ம் ம் ம்
ஆனால் இது அவர் சார்ந்த மதத்தை அவர் ஃபாலோ பண்றாரு. ஆனால் இது இந்துத்துவா தலைவர் அப்படின்னு காயின் பண்றதுக்கு அவர் ஒன்றும் இந்து மக்கள் முன்னணியின் தலைவர் அல்ல, அவர் அதிமுக தலைவர் தானே.
அதாவது அவங்க வந்து இந்துத்துவா தலைவர்னு சொல்ல இல்லை இல்லை அவர் வந்து இந்துத்துவா தலைவர்னு மாண்புமிகு தலைவர் அண்ணாமலைஜி சொல்லல.
அதிமுக வந்து இந்துக்களுக்கான கட்சின்னு நம்ம லிமிட் பண்ண முடியாது இல்லைங்களா?
அந்த வெற்றிடத்தை இப்ப இருக்க ஆட்சியாளர்கள் விட்டுட்டாங்க. அந்த வெற்றிடத்தை பாஜக பாஜக நிறைவு பண்றது, அவ்வளவுதான். ஒரு வெற்றிடம் அங்க உருவாகுது. இந்துத்துவா சம்பந்தப்பட்ட இவங்களுடைய நேர்கோடுல இருந்து விலகி இந்த ஆட்சி போகுது. எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய ஆட்சி வந்து இந்துத்துவா கொள்கையிலிருந்து மாறி போறப்ப அந்த இந்துத்துவா கொள்கைக்கான ஸ்பேஸை பிஜேபி பிடிக்குது அப்படின்றது தான் அவருடைய கொள்கை. இன்றைக்கு கோயில்களை வந்து நீங்க கோயில்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா அது ஒரு இயக்கமா பிஜேபி தான் முன்னெடுக்குது. இப்ப லேட்டஸ்டா ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. அயோத்தி ராமர் கோயில் கட்டுறதுக்கு எல்லா கோயிலையும் வந்து எல்இடி வச்சு ஒளிபரப்புன்னு சொல்லி எல்லாமே வேலைகள் முன்னெடுப்பாரு, எல்லா வேலையும் முன்னெடுக்கிறாங்க. திடீர்னு வந்து மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு வந்து உள்ள வச்சு நாங்க இப்போ டெலிகாஸ்ட் பண்றது அனுமதி அனுமதிக்க மாட்டோம்னு ஒரு பெரிய சர்ச்சை எழுந்தது. நிர்மலா சீதாராமன் எல்லாம் பெரிய ஒரு குரல் கொடுத்தாங்க. ஹைகோர்ட்ல போயிட்டு நம்ம அனுமதி வாங்கின பிறகு அது ஒளிபரப்புக்கான தடை நீங்கியது. அந்த டைம்ல மாண்புமிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி அவர்கள் தன் கண்டனத்தை முன்வைத்தோ போராட்ட களத்தை முன்வைத்தோ எதையுமே அவங்க முன்னெடுக்கல. இதுதான் அந்த வெற்றிடம் சொல்றது. அப்ப கோயில்களை பாதுகாக்கக்கூடிய, கோயில்களை நோக்கி நகரக்கூடிய, கோயில் இருக்கக்கூடிய பக்தர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு இயக்கமா பிஜேபி இருக்கிறது. அந்த வெற்றிடத்தை இவங்க பண்றாங்க. முன்னாடி வந்து ஒரு இந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ஒரு இந்து ஓட்டு முதலடியாக ஓட்டு போடணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஏடிஎம்கே நோக்கி தான் நகர்ந்தாங்க. இது நான் சொல்லல, மாண்புமிகு எங்களுடைய எதிர்கட்சி எங்களுடைய மாநில தலைவர் இருக்கக்கூடிய அண்ணாமலைஜியே சொல்லியிருக்காரு. அது வந்து இப்ப மடைமாற்றுறது. ஏன் இந்த கேள்வி இப்ப வருதுன்னா, எல்லாரும் நினைக்கிறாங்க திடீர்னு ஜெயலலிதா அவர்களை புகழ் பாடுறாங்க. திடீர்னுலாம் புகழ் பாடல, ஒரு கேள்வி வருது. பாஜக இங்க இரட்டை இலக்கு நோக்கில வென்றெடுக்கின்றதுக்கு காரணம் சொல்லுங்க, ஆந்தட்டிக்கான ஒரு காரணம் சொல்லுங்க, எப்படி பாஜக வளர்ச்சி அடைஞ்சதுக்கான அந்த காரணத்தை சொல்லுங்க. பாஜக ரெண்டு இரண்டு இலக்குகளோட வெற்றி போடும், தென் மாநில மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுக்கும். அடுத்த முறை எந்த கூட்டணி பலம் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் வென்றெடுப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற வேட்பாளர்களை நாங்கள் இப்பொழுதே அறிவிப்புக்கான தலைமையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் முதலாம் முன்வைக்கிறது என்ன காரணம்னா, எப்படி வின் பண்ணுவோம் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வின் பண்ணுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி வின் பண்ண போறோம், அதற்கான ஸ்ட்ராட்டஜி அவர் வடிவமைக்கப்பட்டது தான் இந்த கண்டென்ட் உள்ள கொண்டு வர்றாரு. இது வந்து புகழ்பாடும் சொல்ற விஷயத்தை நான் மறுக்கிறேன்.
தொடர்ந்து பேசுவாங்க, நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம் அதை பத்தி. இப்ப விலகி செல்கிறது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான பாயிண்டா சொல்லிக்கிறார். ஜெயலலிதாவுடைய அவர்களுடைய செயல்பாடுகளிலிருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக விலகி சென்று இருக்கிறது, அதுதான் பாஜக வளர்வதற்கான ஒரு வழியை அமைச்சு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு.
சார் சார் சொன்னார் இல்லைங்களா, அந்த ராமர் கோயிலுடைய படத்தை அந்த இது திரை போடும் திரை போட்டு காட்டினதே எங்கள் கோயில் தான்.
அதை எப்படி பாக்குறீங்க?
நான் தலைவராக இருக்கிற கோயிலில் தான் நான் ஸ்க்ரீன் போட்டு காட்டினேன் அதை. அப்படின்னா நாங்கள் வந்து இந்துக்களுக்கு எதிரான அவங்களா?
இல்ல, அவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அரசு
இல்லை இல்லை, நாங்கள் நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான கோயிலில் அறங்காவலர் பொறுப்பை மட்டும் இல்லை, அதை வந்து இந்த இந்த அந்த கோயில்களை வந்து பாதுகாக்கிற பொறுப்பு செய்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அம்மா வந்து உடல் நலம் குன்றிய போது நாங்கள் போய் சிவன் கோயில்லையும் போய் விளக்கேற்றணும், சர்ச்சிலையும் போய் ப்ரே பண்ணோம். இதே போல் முஸ்லீம் மத அந்த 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 சடங்குகளையும் செய்து பார்த்தோம். இப்படி எப்படியாவது அம்மாவை காப்பாற்றணுன்றதுக்காக புரட்சி தலைவருக்கும் அதே போல் தான் பண்ணோம், அம்மாவுக்கு அது போல் தான் பண்ணோம். மதங்கள் எங்களுக்கு வந்து அதனுடைய மார்க்கங்கள் வேற மாதிரியா இருக்கலாம், அதனுடைய உயர்ந்த சிந்தனைகள் வந்து எங்களுக்கு தேவை. எல்லா மக்களையும் நாங்கள் நேசிக்கக்கூடிய தலைவர் எங்கள் தலைவர். அதனால் வந்து எதுக்கு எதுக்கும் பண்ண முடியாது. எங்கள் அம்மா தான் வந்து இந்த நாட்டில் இருக்கிற எல்லா தரப்பு மக்களையும் நேசிக்கக்கூடியவர், அதில் சந்தேகமே கிடையாது. நீங்கள் வந்து கடலூரில் நடந்த மாநாட்டில் அம்மா வந்து ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் நான் வந்து எனக்கு எதிரிகளே கண்ணுக்கு தெரியல, ஒரு ஆள் கூட எனக்கு எதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிகழ்வில் சொல்கிறாங்க. இந்த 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 நாட்டு மக்கள் நாம் சொல்கிறத கேட்க கேட்பாங்க அப்படின்ற போல சொல்கிறாங்க.
இல்ல, ஒரு வெற்றிடம் உருவாயிடுச்சு. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின்னால வெற்றிடம் உருவாயிடுச்சு.
அதெல்லாம் அதெல்லாம் எது அது போல பாருங்க,
பாஜக வளர்ச்சிக்கு அதுதான் காரணம்னு அண்ணாமலையே சொல்றாரு.
பா பாஜக வளர்ச்சி அடைந்துச்சு, சட்டமன்றத்தில் ஜெயிப்பாங்க, நாடாளுமன்றத்தில் ஜெயிப்பாங்க, அடுத்து ஆட்சி பிடிப்பாங்கன்றதெல்லாம் அவங்க அவங்களுடைய அவங்களுடைய கருத்து. அது அதை நான் தலையிட விரும்பல. அது அவங்களுடைய அவங்க அவங்களா பண்ணிக்கிற முயற்சிகள் அது.
இல்ல, அவங்க வளர்றாங்கன்னா
அனைத்து இந்திய அண்ணா திமுக பொறுத்த அளவில் யாராலையும் அந்த கட்சியை வந்து தொட்டு கூட பார்க்க முடியாதுங்க. அது வந்து அதனுடைய அதனுடைய பலமே வேற. நாங்கள் வந்து இப்போ அதாவது இப்போ நலிஞ்சுக்கிறா போல தெரியும், ஆனால் அது அது போல நிலை கிடையாது.
இல்ல, நீங்க சொல்றது போல அதோடைய பலமே வேறன்னு நம்ம சொல்ற அதே நேரத்துல ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கட்சி ரெண்டா மூணா உடைஞ்சதை நம்ம கண்கூடாக பார்த்திருக்கோம். அதுல ரெண்டு அணி இன்னைக்கு பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாஜக அதிமுகவினுடைய அந்த இடத்தை யூஸ் பண்ணி வளர்கிறது அப்படிங்கிறது தானே நிதர்சனமான உண்மையாக இருக்குது.
இல்லை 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 நீங்கள் அணியை வந்து எண்ணிக்கையில் ஒன்றா ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லலாம். ஆனால் எடப்பாடியார் தலைமையில் இருக்கிற அணி தான் இன்றைக்கு மக்களோடு தொடர்புள்ள அணி. மக்களோடு தொடர்புள்ள நாங்கள் ஒரு நாலு பேர் சேர்ந்துன்னு ஒரு லெட்டர் போட்டு ஒரு கட்சி வச்சுக்கின்னு ஒரு கொடி நட்டுக்கின்னு இருக்கிறதுல கட்சி ஆகிடாது. இன்னைக்கு மக்களோடு தொடர்புள்ள, மக்களை சந்திக்கிற, தினம் தினம் சந்திக்கிற, மக்கள் பிரச்சனைகளுக்காக போராடுற கட்சி எதுனா எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திமுக தான் இன்னைக்கு பிரச்சனைகளை சந்திக்குது. அது எந்த சந்தேகமும் கிடையாது. யார் வேணாலும் கேட்டுங்க. இன்னைக்கு அணி அணியாக வந்து வந்து சேர்றாங்களே, எப்படி வந்து சேர்றாங்க? ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான பேர், இரநூறு இரநூறு ஐநூறு பேர், முந்நூறு பேர் ஆனால் அண்ணா திமுக வந்து சேர்றாங்களே, எப்படி சேர்றாங்க? ஒரு நம்பிக்கையோடு தானே வராங்க. அந்த நம்பிக்கை எங்களை எங்களாண்ட இருக்குது. நாங்கள் உண்மையான ஆளுங்க, சத்தியமான ஆளுங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் நேசிக்கிற ஆளுங்க. நாங்கள் வந்து எந்த விதத்துலையும் நாங்கள் த தடந்தா தரந்தாழ்ந்து போயிட மாட்டோம். அதே நேரத்தில் இந்த நாட்டை நேசிக்கிற எல்லோரும் வந்து நமக்கு அதுக்காக இந்தியாவுடைய ஒற்றுமைக்கு
இல்ல, அப்ப ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு வெற்றிடம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்ல வரைக்கும் உங்க கட்சி மேலும் வலுவடைந்து வருகிறதுன்றீங்க.
நிச்சயமா இல்லை இல்லை நிச்சயமா அதுக்கான நீங்கள் சொல்றதுல அந்த குறைபாடுகளை எல்லாம் இப்போ நவர் நிவர்த்தி பண்ணிட்டு வரோம்.
அப்படி நீங்கள் சொல்கிறதுல ஒன்று ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் கூட இவர் இன்றைக்கு அவற்றை அத்தனையும் வந்து சரி பண்ணி வரோம். இன்னைக்கு எல்லா குறைபாட்டையும் சரி பண்ணியாச்சு. நிச்சயமாக அடுத்த காலம் வந்து பலமாக இருக்கும். இங்கே யார் எதிரி யார் நண்பர்ன்றது அப்போ முடிவாயிடும். முடிவான பிறகு நிச்சயமாக அதிமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும், சந்தேகம் கிடையாது.
தொடர்ந்து பேசுவோம். வெங்கடேசன் சார், இப்ப சமீபத்துல நம்ம தொடர்ந்து பார்க்கும்போது பாஜகவோட ஸ்ட்ராட்டஜி, அது பிரதமர்ல ஆரம்பிச்சு அண்ணாமலை அவர்கள் வரைக்குமே அதிமுக தலைவர்களை ரொம்ப ஒரு பாசத்தோடு அணுகிற ஸ்ட்ராட்டஜியை நம்ம பார்க்கிறோம். எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் பிரதமர் தன்னுடைய பிரச்சாரத்துல புகழ்ந்து பேசுகிறார். இப்ப அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து புகழ்ந்து பேசுகிறார். இந்த அணுகுமுறை வந்து எதை சுட்டி காட்டுகிறது? ஏன்னா பாஜக அதிமுக உடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில ஒரு ரெண்டு அணி ஆல்ரெடி பாஜக பக்கம் இருக்குது.
ம்
வட மாநிலங்கள்ல நம்ம பார்க்கிறோம், எங்கெங்கெல்லாம் ஒரு கட்சி ஒரு டேமேஜுக்கு உள்ளாகுதோ அந்த கட்சியில இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய பெரும்பாலான கூட்டம் வந்து பிஜேபி பக்கம் சேர்வதற்கான ஒரு வாய்ப்பையும் நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். இது தமிழகத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு இண்டிகேஷன் தான் தெரியுதுங்களா?
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, பிரதமர் மோடி அவர்கள் வந்து பல்லடத்தில் திருப்பூர்ல வந்து எண்மண் எண் மக்கள் யாத்திரையோட நிறைவு விழால பேசுகிறப்ப தான் ஜெயலலிதா அம்மையாரை பற்றி எம்ஜிஆர் பற்றி புகழ்ந்து பேசினாங்க. அதில் மாற்றே கிடையாது. மறைந்த தலைவர்களை பற்றி புகழ்ந்து பேசுறது ஒரு புரிதல் இல்லை. இந்த நான் நல்லதோ கெட்டதோ இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இங்கே ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் மாறி மாறி தான் ஆட்சி புரிந்திருக்கின்றன அப்படின்றது தான் அவர் மேற்கோள் காட்டுறார். தவிர இவர்களை வந்து பெரும் தலைவராக கொண்டாடணுன்ற கண்டென்ட் உள்ள அவர் வரல. இந்த மாதிரி இவங்களும் நல்லது பண்ணியிருக்காங்க, இவங்களும் நல்ல தலைவர்கள் தான் தான் மேற்கோள் காட்டுறாரு. இப்பயும் நான் அதை சொல்றேன், இந்துத்துவாலேருந்து ஜெயலலிதா அம்மையார் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்றது நான் போனதுலேயே வந்து நான் பட்டியலிட்டேன். இவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இன்றைக்கு ஏன் இப்படி மடைமாற்றா இருக்கு அப்படின்றதுக்கு ஒரு காரணத்தை முன்வைக்கிறேன். கண்டிப்பாக இது அண்ணனுக்கு தெரியணும். இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்ப பிஜேபி அவர்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இரண்டு பேர்களும் மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சியுமே இரண்டு பேருமே நல்ல இணக்கத்தோடு ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய விஷயங்களை தமிழக முன்னேற்றத்துக்கான போயிட்டு இருந்துச்சு. இந்த கண்டென்ட் போறப்ப
இந்த தேர்தலையுமே ஒரே கூட்டணியோட எதிர்கொள்வாங்கன்னு கூட எதிர்பார்க்கப்பட்டது இல்லைங்களா?
அது எதிர்பார்த்தோம், அது ரைட்டு. அப்போ வந்து போயிட்டு இருக்கப்ப வந்து எடப்பாடி அவர்களுடைய தோற்றம் எப்படி இருந்ததுன்றது நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர் வந்து மேக்சிமம் எல்லா இடத்துலையும் திருநீரிட்டு தான் வந்து பொது வழியில வந்து இருந்தார். நீங்கள் அது நீங்கள் வேணா செக் பண்ணி கூட பார்த்துங்க யூடியூப்ல போயிட்டு. என்றைக்கு வந்து பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி பிரிந்து எடப்பாடி அவர்கள் தனியாக போட்டியிடணுன்ற ஒரு எண்ணத்துக்குள்ள வந்து எஸ்டிபிஐயோட ஒரு கூட்டணி வைக்கிறார். எஸ்டிபி கட்சியோட ஒரு இஸ்லாமிய மதம் சார்ந்த ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு சிறுபான்மைக்கு ஆதரவாக நாங்கள் காட்டிக் கொள்றதுக்கான வேலைகளை அவர் முன்னெடுத்து அதற்கான மாநாடுகள் போடுறப்ப அந்த அந்த திருநீர் அவர் நெற்றியிலிருந்து மறையுது.
இல்ல சொல்லுங்க.
இல்லை, நான் முழுசா பதிவு பண்ணிடுறேன். அவர் திருநீர் வைச்சாருன்னு பார்த்தா அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே திருநீர் வச்சாங்க அந்த டைம்ல.
சரி,
அதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோடையும் பட்டை குங்குமம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருந்தாங்க.
இல்ல இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட் பார்க்க முடியுமா?
ஆஹ் ஸ்ட்ராங்கான பாயிண்ட்னு சொல்லல.
ஏன்னா நீங்க அதிமுகவுடைய தொண்டர்களை பெரும்பாலும் பார்த்தாலும் நெத்தியில ஒரு திருநீரோ குங்குமமோ இருக்கும்.
சரி, இருக்கு இருக்கு சரி, உங்களோட இதுக்கே வரேன், ஸ்ட்ராங்கான பாயிண்ட் இல்லைன்றது வரேன், பிரச்சனை இல்லை.
அத அது வைக்க
இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் இந்துத்துவாவை தாண்டி போயிட்டாரு, அவர் இந்துல இருந்து வேற மதத்துக்கு கன்வெர்ட் பண்ண கன்வெர்ட் பண்ணிட்டாருன்னு நான் சொல்லல.
இல்ல, அவர் கை எடப்பாடியார் கையில பல்வேறு கயிறுகளை கட்டியிருக்கிறாரு.
இல்ல இல்ல நான் இப்பயும் சொல்றேங்க,
அது கோயில்ல இருந்து கொடுத்த கயிறா இருக்கலாம். நீங்க செல்லூர் ராஜுவை பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு குங்குமம் வச்சிருக்கிறாரு.
நான் சொல்றேங்க, அதாவது எடப்பாடி அவர்கள் வந்து இந்து மதத்திலிருந்து வேறு மதத்துக்கு மாறிட்டாருன்னு நான் இங்க பதிவு செய்யல.
சரி
மாற்று மதத்தினையும் சிறுபான்மையரையும் குஷிப்படுத்துறதுக்காக தன் நிலையை கொஞ்சம் மாற்றி இருக்கிறார் தான் என்னுடைய பதிவு. அவர் வந்து மாறுறான்னு நான் சொல்லல.
சரி,
அவர் வந்து அந்த மதத்திற்கு போறப்ப, இப்போ ஒரு இஸ்லாமிய எஸ்டிபி ஒரு மாநாடு மதுரையில் என்ன சொல்ற மாதிரி இருபது லட்சம் பேர் கூடுற மாநாடு போறப்ப திருநீர் அற்று போறதுக்கு அவர் விருப்பப்படல. ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு பேராயரை சந்திச்சு ஆதரவு கேட்க போறப்ப திருநீர் வெற்றிற்கு அவர் விருப்பப்படல. இதுதான் இங்க என்னோட பதிவா இருக்கு தவிர அவர் வந்து மதத்தை மாறிட்டாருன்னு சொல்லல. இப்போ அரசியலுக்காக இவர் மாறுறதுனால இவர்கிட்ட சேர்ந்து இருக்கவங்களும் மாறுறாங்க. அதே மேடையில பாத்தீங்கன்னா யாருடைய நெற்றியிலும் திருநீர் இல்லை. இப்ப இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, கட்சி இருக்கிறது ஆட்சி இருக்கிறதுலாம் இரண்டாவது பட்சம். நாம் எங்கு பிறந்தோம், நம்ம எப்படி வளர்க்கப்பட்டோம், எதனால் ஈர்க்கப்பட்டோம், நாம் ஒரு தனி மனிதனா எந்த மதத்தை நோக்கி பின்பற்றுறோம், சின்ன வயசுல இருந்து நாம் எந்த நம்பிக்கையை நோக்கி நகர்றோம், அது சாவர வரையும் இருக்கிறது தான் உண்மையான இந்தியனுக்கு அழகு. நம்ம ஓட்டு வங்கிக்காக மாற்று மதத்தினரும் சிறுபான்மையினரும் குஷிப்படுத்துறதுக்காக நம்மளுடைய தோற்றத்தை மாற்றுறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. இது என்னுடைய பதிவு.
அதே கருத்துல என்னோட அடுத்த கேள்வி நான் கேட்கிறேன்.
ம்
இப்ப நீங்க ஒரு கொள்கை ரீதியா இந்த கட்சி வளர்ந்திருக்கு, அதனால ஒரு தலைவர் பிரபலமானவர், ரொம்ப ஸ்ட்ராங்கானவர்னு சொல்லி வளர்க்கறதை விடவும், ஆன் the other hand நீங்க பாத்தீங்கன்னா அவர் மிகச்சிறந்த ஒரு கொள்கை ரீதியான ஒரு தலைவர், ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ யாரா இருந்தா அந்த மாதிரி ஒரு புகழாரம் சூட்டுவது எப்படி இருக்கிறது? அவர் ஒரு மிகச்சிறந்த இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்றது எப்படி இருக்கு? இது ரெண்டுத்துல எது சரியான பார்வையாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இப்ப நீங்க திராவிட கட்சிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே கொள்கை ரீதியான கட்சியில பிரம பிரதானமா கடவுள் மறுப்பு கொள்கை தான். எம்ஜிஆர் அவர்கள் வந்து கடவுள் ஏற்கும் கொள்கையோட மூணாம்பி மூகாம்பியோட தீவிர பக்தராக இருந்தாலும் பெரியார்களை பற்றி அவர் தொடவே இல்லை. ஜெயலலிதா அம்மையார் வந்து முழுக்க முழுக்க இந்துத்துவ ஃபாலோ பண்ணி, நான் வந்து முழுக்க முழுக்க ஒரு சனாதனவாதி, நான் வந்து சனாதன தர்மத்தை ஃபாலோ பண்றவன் பொது வழியில அவங்க அறிவிச்சாலும் பெரியார்களோ பெரியாருடைய பக்தர்களோ திராவிட கழகத்தை அவங்க தொடவே இல்லை, தொடவே இல்லை அவங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மறுப்பு, கடவுள் மறுப்பு கொள்கையில் நீங்க இருக்கீங்களா, நீங்க இருந்துங்க, நான் இப்படித்தான் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருந்தாங்க.
நிச்சயமா
அந்த நான் இப்படிதான் தெளிவா இருந்ததுல ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. பொது வழியில சொன்னாங்க. முக்காடு போட்டு போய் யாரும் சாமி கும்பிடல ஜெயலலிதா அம்மா. இதுதான் இங்க பதிவு.
நிச்சயமா அததான் நானும் சொல்றேன்.
இப்ப பொது வெளியில வந்து நாங்கள் கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கோம், நாங்க கடவுளை கும்பிட மாட்டோம், இயல்பா இருந்தாங்க.
அவர்கள் அதுல இயல்பா இருந்தாங்க. நான் கடவுளை கும்பிடுறது பெருமைன்னு நினைக்கல, சிறுமைன்னு நினைக்கல.
ஆமா, இப்ப ஒரு வீட்டுல பத்து அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா நாங்க வந்து கடவுள் மறுப்பு கொள்கை இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க.
இல்ல
வீட்டுல இருக்கவங்க எல்லாம் ஒருத்தவங்க அவங்களுடைய மகளா இருக்கவங்க திருவண்ணாமலைக்கு போய் சாமி கும்பிடுறாங்க, மருமகன் போய் சண்டியாகம் பண்றாரு திருச்செந்தூர்ல, இவர் அவருடைய மகன் வந்து பிள்ளையார் சிலையை காட்டுறாரு. ஆனா வெளியில வந்து நாங்க கடவுள் மறுப்பு கொள்கையில் இருக்கோன்ற ஒரு பதிவு வைக்கிறப்ப, நான் கடவுளை ஏற்கும் கொள்கையோட ஒரு இந்துத்துவா ஃபாலோ பண்றவன், இந்துத்துவாவை நோக்கி தான் நான் நகர்கிறேன், நான் ஒரு சனாதன தர்மத்தை நோக்கி தான் நகர்கிறேன்றத பொது வழியில தைரியமா சொன்னவங்க தான் ஜெயலலிதா. அதுதான் மாண்புமிகு நம்ம எங்களுடைய மாநில தலைவர் வந்து சுட்டி சுட்டி காட்டிருக்காரு. அயோத்தியில ராமர் பிரச்சனை, ராமர் கோயில் கட்டுற பிரச்சனையை பற்றி உலகமே பேசிக்கொண்டு பேசாம பயந்தது. இது தேவையில்லாம தொட்டா சிறுபான்மையர் ஓட்டை இழந்துருவோன்ற ஒரு பயம் வந்ததுங்க. அந்த இன்னைக்கு இதுக்கு நம்ம சப்போர்ட்டிவா ஒரு வார்த்தை கொடுத்தோம்னா ஒட்டுமொத்த ஓட்டும் காலி ஆயிடுமேன்ற பயத்துல இருக்கிறப்ப அயோத்தியில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்கு கட்ட போறாங்க அப்படின்றத துணிவா முன்னெடுத்து அதற்கான செங்கலை முன்னெடுத்து கொண்டது ஒரு அது ஒப்பற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பணி.
நிச்சயமா இல்ல, அவர்களோட நான் சொன்னதை போல அவர்கள் ஒரு இந்துவாக தான் ஒரு இந்து அப்படின்னு வெளிப்படையா காமிச்சுக்கிட்டாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, எல்லாருமே அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர் இந்துத்துவா தலைவர், இந்துத்துவா என்பது வேறு, இந்து மதத்தை பின்பற்றுகின்றவன் என்பது வேறு இல்லையா? இது ஒரு இந்து முன்னணி சொல்றாங்க இந்துத்துவா தலைவர்னா அதை நம்ம ஏற்றுக்கிறோம், அதை நம்ம கொஸ்டின் பண்ண போறது இல்ல.
முதல்ல நீங்க இல்லைங்க, நீங்க வந்து
ஆனா இப்ப அதிமுகவை சேர்ந்தவர்களே நேரடியா மறுக்கிறாங்களே இந்துத்துவா தலைவர்கள், அவங்க சொல்லிக்கலாமே அவங்க இந்து மதத்தை எத்தனை.
அவங்க இந்துத்துவான்றது நீங்க எதில் கொண்டு வரணும்னா, இந்துத்துவா தலைவர் இந்துத்துவா நோக்கி ஃபாலோ பண்றவங்க எல்லாம் பொது வழியில செய்ய முடியாத இந்துத்து நான் இந்துத்துவாவை ஃபாலோ பண்ணுகிறேன்னு சொன்ன மற்ற மற்ற மாநிலத்தின் முதல்வர்கள்லாம் செய்ய முடியாத பொது வழியில செஞ்சவங்க அவங்க. மதமாற்ற தடை சட்டத்தை யார் கொண்டு வந்தா? அது வந்து மிக தைரியமா கொண்டு வந்தாங்க. அப்புறம் வாபஸ் பெறாங்க. அது வித பசுவதை சட்டம் இப்ப வந்து ஒட்டுமொத்தமா பசுவதை தடை சட்டம் இருக்கிறதா?
நிச்சயமா
முதல் முதல்ல மிருகவதை தடை சட்டத்தை யார் கொண்டு வந்தது? கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அவங்க தேர்தலில் தோத்தவங்க தான் வாபஸ் பெறாங்க. ஆனா இம்ப்ளிமெண்ட் பண்ற தைரியம் அவங்களுக்கு இருந்ததுல.
நிச்சயமா மக்களான ஆதரவு சொல்லல இல்ல.
அது அடுத்த கட்டங்க. நாங்க சொல்றது நீங்க கேட்ட கேள்விதான் பதில் சொல்றோம். ஆதரவு இருக்குன்றதுலாம் அடுத்த கட்டம். அது இம்ப்ளிமெண்ட் பண்ற தைரியம் வரப்ப அப்போ எதை நோக்கி அவங்க போக்கஸ் மகதுன்னா ஒட்டுமொத்த இந்துத்துவ தலைவர்களும் ஒட்டுமொத்த இந்து மதத்தை நோக்கியும் ஒட்டுமொத்த இந்துக்களை நோக்கி நன்மையை நோக்கி தான் அவங்களுடைய போக்கஸ் நகருது. அன்றைக்கு அவர்கள் சிறுபான்மையர் வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் வாய் மூடி மௌனமா வந்திருப்பாங்க. சிறுபான்மையர் இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களும் இங்க இருந்து வாழ பிறந்தா அவங்களும் நம்ம எதிரியா, அவங்களும் நம்ம நாட்டை சேர்ந்தவங்க தான். மாற்று மத அவர் மார்க்கத்தை அவங்க பின்பற்றாங்க தவிர அவர்களும் இந்தியர்கள் தான்.
நிச்சயமா
ஒரு இந்துக்கு என்னென்ன அடிப்படை உரிமைகள் இருக்கோ அதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இருக்கு.
தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
அதை தான் அவங்க முன் வச்சாங்க. அதை பொதுவெளியில் தைரியமாக ஜெயலலிதா அம்மையார் செய்தார்ன்றதுதான் எங்களுடைய தலைவருடைய பதிவு.
நிச்சயமா இல்ல ஜனார்த்தனம் சார் இவர் சொன்னதை போல அவர்கள் பல்வேறு இந்து மத சம்பிரதாயங்களையும் சடங்குகளையும் ஃபாலோ பண்ண அதே நேரத்துல மற்ற மதத்தினரோடும் அவர் ரொம்ப இணக்கமா தானே இருந்தார். அவர்களுக்கும் ஆதரவு கரத்தை நீட்டி தானே இருந்தார். அவர் தன்னை இந்து மத தலைவராக என்னைக்காவது அடையாளம் காட்டிக்கிட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
இங்கே எப்போதுமே கிடையாது. அதாவது அதிமுக இருக்கிற தலைவர்கள் அத்தனை பேருமே இந்து மதத்தில் நான் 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 இந்து சார், நான் ஒரு கோயிலில் ஐம்பத்தாறு ஆண்டு காலம் ட்ரஸ்டி தலைவராக இருக்கிறேன், இப்போ இருக்கிறேன், இப்போ தான் திருவிழா நடத்தி முடிச்சுக்கிறேன், நான் இந்து. அதே நேரத்தில் அந்த கோயிலில் வந்து நட்ட மர நடப்பட்ட மரக்கன்றுகளில் ஒரு கிறிஸ்டின் வந்து ஒரு மரம் நட்டுக்கிறார், ஒரு முஸ்லீம் வந்து ஒரு மரம் நட்டுக்கிறார். இப்போ அது அந்த இந்து கோயிலே அது இருக்குது. அதனால வந்து அந்த ரிலேஷன்ஷிப் போயிடுமா? அது எப்படி? அது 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 ஒரு ஒரு இயற்கையை நம்ம பாதுகாக்கணும்னா எல்லாருடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவைப்படுது. அதனால இயற்கை வழக்கம் வழக்கம் வளர்த்தெடுக்கணும்னா அதில் அதில் போய் மதங்கள் பார்க்க முடியுமா? மதங்கள்லாம் வந்து மனிதனை சிதைக்கிற கட்சிகள், இது சிதைக்கிறது. மனித இதயங்களை சேர்க்கறதுக்கு புரட்சி தலைவரால் மட்டும்தான் முடியும், புரட்சி தலைவரால் மட்டும்தான் முடியும். அவங்க தான் வந்து அதாவது எடப்பாடி நெத்தியில் குங்கம் இருக்குதா திருநு இருக்குதான்றதுலாம் வந்து அரசியலாது.
அவர் கையில் கட்டி கிடக்கிறாரு, இவ்வளவு கயிறு கட்டிக்கிறாரு. இது வந்து சேலத்தில் கட்டுறதுன்றாரு, இது வந்து நாமக்கல்ல கட்டுறதுன்றாரு. எந்தெந்த ஊரில் போகிறாங்களோ அங்கங்கே ஒரு கயிறு கட்டிடுறாங்க கட்சிக்காரங்க. கட்டின்னு தானே வராரு. அங்கங்கே அவர் கொடுக்குற குங்குத்தை வாரி நெத்தியில் அணைச்சின்னு தான் வராரு.
நிச்சயமா இல்ல, அது ஒரு தனிப்பட்ட மனிதருடைய விருப்பமாக இருக்குது.
இல்லை இல்லை அதை சார், நான் அதிமுக பொறுத்த அளவில் எங்களுக்கு வந்து ஜாதி மதம் நிறம் மொழி அத்தனையும் கடந்து வந்த ஒரு கட்சி சார்.
அவர் திருநீர் வைக்கிறாரோ இல்லையோ அவர் அந்த மதத்தை சேர்ந்தவங்கிறது உறுதியான தெரியுது.
அது வந்து எங்களுக்கு மக்கள் தான், மக்களுடைய இதயங்கள் தான் எங்களுக்கு கோயில், மக்களுடைய மக்களுடைய எண்ணங்கள் தான் எங்களுக்கு வழிபா வழிபாட்டு தலம். அதில் எந்த சந்தேகமே கிடையாது. அப்படித்தான் நான் கட்சியை நாங்கள் நடத்துகிறோம், அப்படிதான் நடத்துவோம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக, ஜனார்தன், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும்
அதுக்காக நாங்கள் வந்து அதனால வந்து ராமர் கோயில் ராமர் கோயில் பிரச்சனை வரும்போது அந்த ஸ்கிரீன் போட்டு ஓட்டக்கூடாதுன்னா முதல்ல எங்கள் கோயிலில் தான் நான் தான் ஸ்க்ரீன் போட்டு ஓட்டினேன். அந்த கோயிலில், ராமர் கோயிலில் எனக்கு இந்த இந்த சட்டம்லாம் தெரியாது, இந்த போலீஸ் தடையெல்லாம் இருக்குது எனக்கு தெரியாது. போடு, நம்ம நாட்டில் அதாவது இந்திய பிரதமர் உடைய முயற்சியால் ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்காரு.
சரி, அதை நீங்க டெலிகாஸ்ட் பண்ணி
அந்த கோயிலுடைய அந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியை நாம் பார்க்கணும், அந்த ஊர் ஜனங்க பார்க்கணும். அதுக்காக ஸ்க்ரீன் போட்டு நாங்களே அது எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தோம்
அதுக்கு ஸ்கிரீன் போட்டு நீங்க அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணீங்க. இல்ல, தமிழகத்துல பொறுத்த வரைக்கும் பாஜக இப்ப சமீப காலத்துல வளர்ந்து வருகிறது அப்படிங்கிறது அண்ணாமலை சொல்றாரு.
சார். நீங்கள் உங்கள் பார்வையில் அவங்க வளர்ந்து வரதா சொல்கிறாங்க,
இல்ல, அது கேள்வி முடிச்சிடறேன் நானு.
சொல்லுங்க.
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய நிலை மாறி திமுக அடுத்தது பாஜக, அதுக்கப்புறம் தான் மற்ற கட்சிகள் அப்படிங்கிறத நோக்கி நாங்க போய்கிட்டு இருக்கோம்னு ரொம்ப உறுதியாக சொல்றாங்க.
சரி, அவர் அதை நீங்கள் அவருடைய பார்வையில் அது சரியாக இருக்குதா, இது சரியாக கூட இருக்கலாம், இது அது உண்மையாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்ல.
உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
எங்கள் பார்வையில் மக்கள் எங்களோடு தான் இருக்காங்க. இன்னைக்கு நூறு அறுபது ஐம்பது சதவீத மக்கள் இன்னைக்கு அதிமுக பக்கம் தான் வராங்க. அதெல்லாம் மாறி போச்சு சார். பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனே இன்னைக்கு சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கிறோம். இன்னைக்கு மக்கள் மொத்தம் அதிமுக பக்கம். அது எம்ஜிஆர் அன்னைக்கு சொன்னார், எங்க நெல்லை நெல்லையிலையும் அருப்புக்கோட்டையிலும் சொன்னார், மக்கள் என் பக்கம் என்று நிரூபிக்க ரெட்டலையில வாக்களிங்கள்னு சொன்னார். ஏழே ஏழு வார்த்தை பேசுனதுக்கு அந்த ரெண்டு சட்டமன்ற தொகுதியும் அதிமுக கைப்பற்றிச்சு. அதே நிலை தான் இன்னைக்கு. அம்மா அன்னைக்கு சொன்னது.
இல்ல, அந்த நிலை இருக்குமே ஆனால் இப்ப திமுக ஆட்சியில இருந்திருக்காது, அதிமுக தானே ஆட்சியில இருந்திருக்கணும். மக்கள் அதிமுக பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு அது உண்மையாக இருந்திருந்தா ஆட்சியில திமுக இருந்திருக்காதுல, அதிமுக தானே மாநிலத்துல ஆட்சி அமைச்சிருக்கணும்.
ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது தான் உண்மை. இந்த எங்களை எங்களால் இருக்கிற ஒரு சில குறைபாடுகள் அந்த திமுக ஆட்சி வந்துடுச்சு. ஒன்று வேணாங்க, எங்கள் மதுரவாயல் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் முப்பத்தெட்டாயிரம் மைனாரிட்டி ஓட்டு எங்களுக்கு எதிராக போயிடுச்சு. முப்பத்தெட்டாயிரம் முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு எங்களுக்கு எதிராக போட்டான். நாங்கள் தான் அவனுக்கு சர்ச்சைக்கு இடம் வாங்கி கொடுத்தோம், அவனுக்கு மசூதிக்கு அந்த சவக்கிடங்கு வைக்கிறதுக்கு இடம் பிடிச்சி கொடுத்தோம். ஆனால் நாங்கள் எங்களை உள்ளவே விடலை.
எதனால நினைக்கிறீங்க?
நாங்கள் பிஜேபி கூட கூட்டு பிஜேபி கூட கூட்ட வச்சிருந்தனால எங்களை சேர்க்க மாட்டேன்ட்டான்.
இது இது நாங்கள் பிஜேபி கூட கூட்டு வந்து நாங்கள் ஓட்டுக்காக மட்டும் இல்லை சார். என்னுடைய மனநிலை என்னன்னா, இந்த அந்த ஆளுங்களுடைய ஆதரவு பெறணும்னா நாங்கள் வந்து விதை விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை. அதுக்காக பிஜேபி எங்களுக்கு எதிராக இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்களுடைய எல்லா எல்லா பிரச்சனையிலையும் வந்து அந்த அதாவது மோடியினுடைய நடவடிக்கைகள் வந்து உலகமே பாராட்டத்தக்க அளவில் சில இது.
இல்ல, இது ரொம்ப ஒரு சிக்கலான உறவா இருக்குது அதிமுக பாஜகவை பொறுத்த வரைக்கும். மாநிலத்துல தொடர்ந்து முரண்பாடு, ஆனா மத்தியில இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியை நம்ம தொடர்ந்து விமர்சனம் செய்யல, அவங்க நல்லாவே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றோம். வெங்கடேஷ், எப்படி பாக்குறீங்க இந்த ரிலேஷன்ஷிப்? நீங்க
இல்லை, இது ரிலேஷன்ஷிப்பாக அது நான் வந்து பெருசாக எதுவும் பார்க்கல. இது வந்து தனிப்பட்ட ஓட்டு வங்கிக்காங்க, தனிப்பட்ட ஒரு தலைவர் வந்து தான் வந்து வளரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிரிவை நோக்கி நகர்றாங்க. ஒட்டுமொத்த தேச நலனை அவங்க கொண்டு கண்கொண்டு இருந்தாங்கன்னா ஒட்டுமொத்தமாக நாம் எல்லாம் ஒன்றாக இருந்து எதிரியை சமாளித்திருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கலாம்னு ஒரு கட்டமைப்புக்குள்ள அவங்க வந்திருக்கணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சியை பிடிச்சது வந்து கூட்டாஞ்சோறு ஆட்சி தான். அது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பதினாலு கட்சி அன்றைக்கே அவர் வந்து கூட்டணி வச்சிருந்தார். அண்ணாதுரை அவர்கள் வந்து காயிதே மில்லத் தலைமையில் ஒரு கட்சியாகட்டும், ராமசாமி படையாட்சி ஒரு கட்சியாகட்டும், தாம் தமிழர் இருந்த சீபா ஆதித்தனார் கட்சியாகட்டும், ம.பொ. சிவஞான கட்சியாகட்டும், முஸ்லீம் லீக் ஆகட்டும், ராஜாஜியோட சுதந்திரா கட்சியாகட்டும், பட்டியலிட்டே கொண்டு போகலாம். சோசியலிஸ்ட் கட்சிலாம் வந்து ஒரு பதிமூணு பதினஞ்சு கட்சிகளை கூட்டணி வச்சுட்டு தான் அவங்க வந்து ஒரே ஒரு எதிரியாக காங்கிரஸ் எதிர்த்து ஓட்டுல வென்றெடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கு திமுகவை பிரதான எதிரியாக நினைக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஓர் அணியில் திரண்டிருந்தால் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு டஃபை திமுக கொடுத்திருக்கலான்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
இதுல மைனாரிட்டி ஓட்டு எங்களுக்கு மிஸ் ஆகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய குறைபாடா சொல்றாங்க அதிமுக தலைவர்கள், வெளிப்படையாவே சொல்றாங்க. அதனால தான் நாங்க கூட்டில இருந்து வெளியில போனோம் அப்படின்னு.
அதாவது மைனாரிட்டிஸ் ஓட்டு வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தா ஒட்டுமொத்த இந்தியாவிலே பிஜேபி ஜெயிக்க முடியாதுங்க. நீங்க நீங்க த தமிழ்நாடு மட்டும் தான் எடுத்துக்கிறீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவிலே மைனாரிட்டிஸ் ஓட்டு பிஜேபி கிடைக்காதனால தான் அவங்க உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட எழுபது சீட்டு அடிக்கிறாங்க. முத்தலாக்குடைய தடை முத்தலாக் தடை சட்டம் வந்து பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்து மக்கள் மனதில் வென்றெடுத்தனால்தான் யூபியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்கள் நமக்கு வாக்களிக்கிறாங்க. இங்கே ஒரு மாயை, ஒரு கட்டமைப்பை இவங்க இப்படி ஏற்படுத்தியிருக்காங்க. தன்னுடைய ஊடகங்களை கையில் வைத்துக்கொண்டு பிஜேபி இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான கட்சி என்ற மாதிரி பரப்புரை முன்வைக்கிறாங்க. பிஜேபி இஸ்லாமியருக்கும் கிறிஸ்தவருக்கும் எதிரான கட்சி இல்லைன்னு நம்ம எத்தனையோ வாட்டி சொல்றோம். கேரளாவும் தமிழ்நாட்டிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தன்னிடம் இருக்கக்கூடிய வாக்கு வங்கிகளும் தன்னிடம் இருக்கக்கூடிய ஆட்களையும் வைத்துக்கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடிய ஊடகங்களை வைத்துக்கொண்டு தப்பான பரப்புரையை மக்கள் மனதில் ஒரு எதிர் எதிர் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய விதைத்துக் கொண்டே இருக்கிறாங்க. இப்பயும் சொல்லுகிறேன், மாண்புமிகு பாரத பிரதமர் திரு மோடிஜி அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கான பிரதமர். இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர், சீக்கியர்கள், முஸ்லிம்கள், ஜைன மதர்கள், பௌத்த மதர்கள் அனைவருக்கான பிரதமர் அவர்.
நன்றி நன்றி வெங்கடேஷ், தொடர்ந்து பேசுவோம்.
இதை தான் நாம முன்னெடுக்கிறோம்.
நிச்சயமாக தொடர்ந்து பேசுவோம்.
இங்க இருக்கவங்க தான் அப்படி பண்றாங்க. அதை
நிறைவாக வரவிருக்கக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அதிமுகவுக்கு?
நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் எடப்பாடியார் தான் தமிழ்நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர் சீஃப் மினிஸ்டர்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் எப்படி உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்குது?
நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு எனக்கு அவங்க பெரிய தலைவர்களே கணிக்க முடியாத நிலைக்கிறாங்க.
சரி,
அது இந்தியா கூட்டணியில் இருக்கிறவங்க, பிஜேபியில் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க. நானூறு சீட்டு பிஜேபி ஜெயிக்கணும்னு சொன்னது இல்லை இல்லை நானூறு சீட்டு பிஜேபி ஜெயிக்கணும்னு சொன்னது இப்போ வந்து சமீபத்தில் முந்நூற்றி பாஞ்சு சீட்டு தான் ஜெயிக்கும், முந்நூற்றி அஞ்சு சீட்டு தான் ஜெயிக்கன்றாங்க.
ஆனா இருபத்தி ஆறுல சரி, ஆனா இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது உங்க நம்பிக்கையாக இருக்குது இல்லைங்க? நிச்சயமா. ஆனா இருபத்தி ஆறுல ஜனார்தனம்
அது போல் இடம் மாறுறதுனால அதை பற்றி கணிக்கிற அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை.
இருபத்தி ஆறுல எடப்பாடி ஆட்சி அமைப்பார் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தாக இருக்குது.
ஆ நிச்சயமா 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 நிச்சயமா.
நன்றி. இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. நேயர்களை மீண்டும் அடுத்த எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.